Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு பாக்கியா வந்து அவங்க கால் பண்ணுறாங்க. அதாவது நம்ம தாத்தாவுக்கு கால் பண்ணுறாங்க. தாத்தா வந்து சொல்லுமா பாக்கியான்னு சொன்னதும், என்ன மாமா என்ன நடந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி கேட்டதும், நான் என்ன சொல்லிட்டேன்னு சொல்லுமா, உன்னுடைய அத்தை பண்ணுற வேலை எதுவுமே எனக்கு பிடிக்கலை. நான் பல முறை சொன்னாலும் ஏன் பேச்சை கேட்காம அவ இப்படி பண்ணிட்டு இருக்க, தேவையில்லாத பிரச்சனை வரும்னு சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டேன்றா. செழியனுக்கு நல்லது பண்ணுறன்ற பேரில் அவனுடைய வாழ்க்கையை இவ கெடுத்துட்டு தான் இருக்கா, கேள்விக்குறி ஆக்கிட்டு இருக்கான்னு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டது பாக்கியா, இங்க பாருங்க மாமா, எப்படியாவது நீங்க அத்தையை சமாதானம் பண்ணி குழந்தைய ஜென்னி கிட்ட கொடுங்க, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இதனால வந்து செழியனோட லைஃப் தான் ட்ராஜடி ஆகும், அதை ஏன் அத்தை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்கன்னு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. நான் எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணிட்டேன், ஏதாவது யாராவது ஒருத்தராவது எதிர்த்து பேசுனீங்க அடுத்த நிமிஷம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு அவ சொல்றான். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலம்மா, நீ கொஞ்சம் வர முடியாதான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மாமா நான் இங்கே இல்லை, வேலையே நடக்காது, இங்கே நடந்துட்டு இருக்க விஷயம்லாம் உங்களுக்கு எழில் சொன்னான் தானே? ஆமாம்மா சொன்னா, சொல்லாமலாம் இல்லை, ஆனால் எனக்கு இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது தான் தெரியலன்றாங்க. நான் ஜெனிக்கு கால் பண்ணி பேசி பார்க்குறேன்னு சொல்லிட்டு பாக்கியா ஃபோனை கட் பண்ணுறாங்க. ஜெனிக்கிட்ட பாக்கியா பேசினா ஜெனி சமாதானம் ஆகுவாங்களா இல்லை செழியன் மேலே இன்னும் அதிகமாக கோவப்படுவாங்களாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.